Hi everyone, welcome back. நான் உங்கள் செல்லப்பன் பரம்பரை எலும்பு முறிவு வைத்தியர் பிரசாந்த். தம்பி எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சூலூர்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. தம்பிக்கு பார்த்தீங்கன்னா கையில் வந்து wristல ஹேர்லைன் கிராக் ஆகிருக்கு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தம்பி ஸ்கூலில் லாங் ஜம்ப் விளையாண்டுட்டு இருக்காது, விழுந்துட்டார். லாங் ஜம்பில் ஜம்ப் பண்ணும்போது கீழே விழுந்ததில் ஹேர்லைன் கிராக் ஆயிடுச்சுங்க கையில். அதனால் நம்ம வைத்தியசாலைக்கு மொதல் கட்டை போடுறதுக்கு வந்துட்டாங்க. மொதல் கட்டை நாமளும் போட்டுட்டு டென் டேஸ் கழித்து ரெண்டாவது கட்டுக்கு வர சொல்லிட்டேங்க. ரெண்டாவது கட்டுக்கு தம்பி வந்தார், கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணார். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது கட்டும் போட்டுட்டு ஒரு டென் டேஸ் கழிச்சு மூணாவது கட்டுக்கும் வர சொல்லிட்டோம். மூணாவது கட்டுக்கு இப்போ வந்திருக்காரு பாருங்கள். தம்பினால் இப்போ நல்லாவே கையெல்லாம் ஃபோல்ட் பண்ண முடியுது, ஷேக் பண்ண முடியுது பாருங்கள். கடைசி கட்டை போட்டு அதே மாதிரி நாம் வழக்கம் போல் வெயிட்டை தூக்க வச்சிட்டோம். வெயிட்டை தூக்க வச்சுட்டு தம்பி ஹாப்பியாக டாட்டா காட்டிட்டு அவங்க ஊருக்கு புறப்பட்டாருங்க. ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.